Hi friends, welcome to natural life story my channel. தொடர்கதை பாகம் 19. இந்த வேகத்தின் பின்னே வேதனை இருப்பது புரிந்த மதுரா மௌனமாக தலையசைத்தாள். பழைய காதலன் பிளாக்மெயில் செய்தான் என்று உண்மையை சொல்ல முடியாது. பின்ன என்னவென்று சொல்வது? எந்த அளவு சொல்வது? எதை விடுவது? யோசனையோடு முதல் தடவை அவனது அறைக்கு சென்ற போது அவன் குளித்து கொண்டு இருந்தான். அடுத்து தயங்கி தயங்கி தள்ளி போட்டு கடைசியாக மீண்டும் அவள் அவனது அறைக்குள் சென்ற போது அவனோடு சத்யனும் இன்னும் ஓர் அந்நியரும் உரையாடி கொண்டு இருக்க கண்டாள். சத்யனுடைய புருவம் உயரக் கண்டதும் துணி எடுக்க வர சொன்னீங்களே சார் என்றாள் வினோதனை நேராக பார்த்து. புரிந்து கொண்டவனாக ஓ ஆமாம் ஆமாம் மறந்தே விட்டேன். பிறகு வருகிறாயா என்று வினாவினான் வினோதன். ஒருமாறு சமாளித்து விட்டான் என்ற நிம்மதியோடு வெளியேறினாள் மதுரா. ஆனால் மீண்டும் வினோதனுடைய அறைக்கு மதுரா செல்லும்படியான வாய்ப்பு அதன் பிறகு கிட்டவே இல்லை. ஏன் மேல்தளத்துக்கு செல்லக்கூட அவளுக்கு முடியாது போயிற்று. வேண்டுமென்றே அவள் தன்னை தவிர்ப்பதாக வினோதன் எண்ணிக்கொள்வானோ என்று சற்று கவலையாக கூட இருந்தது மதுராவுக்கு. ஆனால் அபிதாவாக பார்த்து மேல்தள வேலைகளை ஏவினால் கூட ரொட்டி குறுக்கிட்டு மதுராவுக்கு வேறு வேலைகளை இட்டுவிட்டு மேல்தளத்துக்கு வெயிட்டரை அனுப்பி வைத்தான். முகம் சுளித்த அபிதாவின் காதுகளில் அவர் ஏதோ முணுமுணுக்க அவள் முகம் மேலும் கடுப்பாவதை கவனித்தபடியே ரொட்டி இட்ட வேலையை செய்ய சென்றாள் மதுரா. ஏன்? கடைசியாக ரொட்டியின் ஆணைப்படி காட்டேஜ் ஒன்றில் வேலை முடித்துவிட்டு அவள் திரும்பி வந்தபோது மாலையாகிவிட்டிருந்தது. இளம் பச்சை வண்ண புல்வெளியையும் செய்நீர் ஊற்றையும் பார்த்தபடியே வந்து கொண்டிருந்த போது வினோதன் அவளை சந்தித்தான். வருவாய் வருவாய் என்று காத்திருந்து பார்த்தேன் மதுரா. நீயாக வருவதாக இல்லையே என்றான் குறையோடு. இன்று கொஞ்சம் வேலை அதிகம். அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். இந்த மாதிரி வேலை, அதிலும் அதிகப்படி வேலையை நீ ஏன் செய்ய வேண்டும்? நீ யார் கேட்பதற்கு என்று சொல். சொல்ல மாட்டாய் என்று நினைக்கிறேன் என்றான் வினோதன் வேகத்தோடு. இந்த வேகத்தின் பின்னே வேதனை இருப்பது புரிந்த மதுரா மௌனமாக தலை அசைத்தாள். உன்னை பற்றி ஆபீஸில் கேட்டால் கூட தப்பாகி விடுமோ என்று நினைத்தேன். ஆனால் நீ வருவேன் என்று சொல்லிவிட்டு ஏமாற்றுவாய் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. கடைசியாக உன்னை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாயிற்று. மடமடவென்று பேசிக்கொண்டே போனான் வினோதன். ஒரு முடிவுக்கு வந்தவளாக எனக்கு இப்போது வேலை முடிகிற நேரம், போய் சொல்லிவிட்டு வந்துவிடுகிறேன்.
நீங்கள் அந்த செங்குன்றின் அருகே காத்திருங்கள். நான் இதோ வருகிறேன் என்று கூறி வேகமாகச் சென்றாள். இன்று ஓவர் டைம் செய்கிறாயா? என்று கேட்ட ரெட்டியிடம் மறுத்துவிட்டு திரும்பி வந்தாள். புல்தரையில் அமர்ந்தபடி நீங்கள் இங்கே எப்படி வந்தீர்கள்? என்று வினவினாள் வினோதனிடம். பஞ்சவாடியை விஸ்தரிக்கப் போகிறார்களாம். அது பற்றி நம் கம்பெனியோடு ஒரு டீல். ஆனால் அதைப்பற்றிப் பேச நாம் இங்கே வரவில்லையே என்றான் வினோதன் தன் வறண்ட குரலில். உதட்டைக் கடித்துக் கொண்டு பேசாதிருந்தாள் மதுரா. ஒரு கணம் காத்திருந்துவிட்டு சொல்லு சென்னையில் அந்த மாதிரி வேலையை விட்டு விட்டு ஏன் ஓடி வந்தாய்? இந்த வேலையில் அப்படி என்ன கௌரவம் கிடைத்து விட்டது? அப்படி என்ன சுகம் சொல்லு? என்று படபடத்தான் அவன். ஒன்றும் சொல்ல முடியாமல் அதைப்பற்றிக் கேளாதீர் சார் என்றாள் அவள் உணர்ச்சியற்ற குரலில். நான் இன்னும் உன் மேனேஜர் அல்ல இந்த சார் மோர் எல்லாம் போடுவதற்கு என்று வெடித்தான் வினோதன். உடனே தணிந்து கோபித்துக் கொண்டு போய் விடாதே மதுரா. ஆனால் ஒரு பெரிய வேலையை விட்டு இந்த வேலைக்காக எந்த வேலை ஆனாலும் பரவாயில்லை என்பது போல நீ ஓடி வர வேண்டும் என்றால் என் மேல் உனக்கு அவ்வளவு வெறுப்பா? ஏதேதோ நினைத்தேன் என்றான் வருத்தத்துடன். அப்படி ஒன்றுமில்லை சார். இல்லை வினோதன் என்றாள் அவள் அவசரமாக. ஆனால் அதற்கு மேல் ஒன்றும் விளக்கம் கூற இயலாது. பாருங்கள் வினோதன், நான் இங்கே இந்த வேலை செய்யும்படியாக ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. அதன் காரணம் பழைய வேலையிலோ உங்கள் மீதோ உண்டான வெறுப்பு அல்ல. கூடவே இப்பொழுது செய்யும் வேலை பிடித்திருக்கிறது என்பதும் இல்லை என்று நிறுத்தினாள். பிறகென்ன இதை விட்டுவிட்டு வந்துவிடு என்றான் வினோதன் அவசரமாக. சென்னைக்கு வந்துவிடு மதுரா. அங்கே பழைய வேலை நீ செய்ய வேண்டாம். என் வீட்டின் ராணியாக. இல்லை இல்லை என்று கூறிவிட்டாள் மதுரா. தயவு செய்து இப்படியெல்லாம் பேசாதீர்கள் என்றாள் பதற்றத்துடனே. மதுரா. தயவு செய்து சார் வினோதன் என்றாள் மது இறைஞ்சுவது போல. சற்று நேரம் அவளை வெறித்துப் பார்த்தான் அவன். ஒரு மூச்சுடன் ஓகே உன் விருப்பம். ஆனால் இங்கேயும் நீ மகிழ்ச்சியாக ஏன் நிம்மதியாகக் கூட இருப்பதாகத் தெரியவில்லையே. அதுதான் என் வருத்தம். போகட்டும். ஆனால் என்றேனும் உனக்கு ஓர் உதவி ஒரு துணை தேவை என்ற நிலை ஏற்பட்டால் என் நினைவு இருக்கட்டும். நான் வந்த வேளை மத்தியானமே முடிந்து விட்டது. மறுபடியும் இனி தாமதிப்பதில் அர்த்தம் இல்லை. நிச்சயமாகவே இல்லைதானா மதுரா? என்று கூறி நம்பிக்கையற்ற ஓர் ஆவலுடன் அவளை நோக்கினான் வினோதன்.
பேச முடியாமல். ஆனால் உறுதியோடு தலையசைத்தாள் மதுரா. சரிதான், நான் கிளம்புறேன். இப்போதே காலி செய்து விடுவேன். ஆனால் நான் ஒருவன் இருப்பது மட்டும் எப்பொழுதும் நினைவு இருக்கட்டும் என்று எழுந்து கையை நீட்டினான். தயக்கத்துடன் மதுரா தன் கையை நீட்டவும் அவள் கரத்தைப் பற்றி அழுத்திவிட்டுச் சென்றுவிட்டான். இவனிடம் நம்பிச் சொல்லலாம். பெரும் தொகையே என்றாலும் அதையும் கொடுத்து விடுதலையை அவனே வாங்கித் தரவும் கூடும். ஆனால் அந்த விடுதலைக்கும் ஒரு விலை உண்டோ? அதைக் கொடுப்பது முடிகிற காரியமில்லையே. குவைத் இன்ஜினியருக்குப் பிறகு வந்த வரிசையில் இவன்தான் கடைசியா? தூக்கி வாரிப் போட்டுக் கொண்டு திரும்பினாள் மதுரா. ஓர் இகழ்ச்சியான பார்வையுடன் அங்கே நின்றிருந்தவன் சத்யன்தான். கோபமும் ஆத்திரமும் முடிந்தால் கடித்துக் குதறி விடுவான் போல அங்கே நின்று கொண்டிருந்தவன் சத்யனேதான். வந்து தங்குகிற ஆண்களோடு எல்லாம் சரசரமாட, இது அந்த மாதிரி ஹோட்டல் இல்லை. இந்த வேலை செய்ய பெங்களூரில் வேறு இடத்துக்குப் போக வேண்டும் என்றான் குரூரத்துடன். சத்யன் என்றாள் மதுரா திகைத்துப் போய். என்ன ஆச்சரியம்? என் பெயர் கூட உன் நினைவு இருக்கிறதே. வலையில் சிக்கியவர்கள் பெயரையெல்லாம் மறக்காமல் டைரியில் எழுதி வைத்திருக்கிறாயா? என்றான் குத்தலாக. உடனே ஆறடிக்குமாக நிமிர்ந்து. ஆனால் நான் இப்பொழுது உன் முதலாளி. என்னிடம் வேலை செய்யும் போது ஒழுங்கக்கேட்டை நான் அனுமதிக்க மாட்டேன் என்றான் அதிகாரமாக. என்ன அநியாயம்! இவன் இன்னொரு பெண்ணை மணந்து ஹனிமூன் கொண்டாடிச் சுத்தியிருந்த போதும்கூட கன்னி விரதம் காத்தவளிடம் என்ன பேசுகிறான்? அவளுக்கும் ஆத்திரம் உண்டாக, வேலை நேரம் தவிர மற்றபடி என் வாழ்வை நான் எப்படிக் கழித்தாலும் அது பற்றிப் பேச உங்களுக்கு அதிகாரமில்லை என்று வெடுக்கென மொழிந்தாள். சட்டென திரும்பி நடக்கத் தொடங்கினாள். எனக்கா அதிகாரமில்லை? என்று சினத்துடன் அவள் கரத்தைப் பற்றி நிறுத்தினான் அவன். கண்களில் வெறியுடன் நான் நினைத்தால் என்று தொடங்கியவன் சுற்றும் புறத்தை உணர்ந்தவனாக ச்சே என்று அவளை உதறிச் சென்றுவிட்டான். அவன் உதறிய வேகத்தில் தொப்பென்று தரையில் அமர்ந்த மதுரா எழுவதற்கு சக்தியற்று போல தேய்ந்தாள். நான் நினைத்தால் என்றானே? நினைத்தால் எதுவும் செய்வேன் என்றானா? என்ன செய்வதாக பயமுறுத்துகிறான்? என்ன செய்து விட முடியும் என்று ஒருகணம் நினைத்தாலும் அவனாக முயன்றால் என்ன செய்ய முடியாது என்றும் மனம் தளர்ந்து போனாள்.
அவரவர் பிரச்சனையில் மூழ்கியிருந்த சத்யன் ஆகட்டும் மதுராவாகட்டும் இருவருமே வெகு ஆவலுடன் தங்களை கவனித்துக் கொண்டிருந்த நித்யாவை காணவில்லை. மதுரா தன் பழைய தீர்மானங்களை வெகு கவனத்துடன் செயல்படுத்தினாள். ஆனால் அவள் எவ்வளவுதான் எச்சரிக்கையுடன் நடந்து கொண்ட போதும் அவளுடைய முயற்சிகளுக்கு ஓர் எல்லை, ஒரு வரையறுக்கப்பட்ட நிலை இருந்தது. எல்லை மீற வேண்டும் என்று எண்ணியிருந்தவன் அந்த எல்லையை மீறவும் முடிந்தது. சத்யன் கீழ் தளத்தில் இருந்த அலுவலகத்துக்கு சென்ற பிறகுதான் அவனது அறையில் மதுரா வேலையை தொடங்குவாள். அன்றும் அவ்வாறே செய்து கொண்டு இருந்தபோது கதவை திறந்து கொண்டு சத்யன் உள்ளே வந்தான். உள்ள படபடப்பை மறைத்து கொண்டு தன் வேலையிலே கவனம் போல படுக்கை விரிப்பை மடித்து மெத்தையின் கீழ் சொருகினாள் மதுரா. சத்யனுடைய அறை என்பது மூன்று அறைகள். பெட், உட்காரும் அறை, பாத்ரூம் வசதியோடு கொண்ட படுக்கை அறை, வெளிப்புறம் நோக்கிய இன்னும் ஓர் அறை என்று மூன்று அறைகள் இருந்தன. கதவை திறந்ததும் எதிர்படும் உட்காரும் அறையை கடந்து படுக்கை அறையின் வாயிலில் வந்து நின்று சற்று நேரம் அவள் வேலை செய்வதையே பார்த்து கொண்டிருந்தான். தலையணைகளுக்கு வேகமாக உறையிட்டு உரிய இடத்தில் வைக்கத் தொடங்கினாள் மதுரா. திடீரென்று வேலை கஷ்டமாக இருக்கிறதா? என்றான் சத்யன். உள்ளூர திகைப்புடன் இல்லை என்று தலையசைத்தாள் அவள். ஆனால் தகுதிக்கு குறைவான வேலை செய்ய வேண்டியிருக்கிறதே என்று வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது, இல்லையா? இந்த வேலையை தண்டனையாக கொடுத்தவனை இப்படி கேட்டால் என்னவென்று பதில் சொல்வது? பேசாமல் தலை நிமிராமல் வேலையில் ஈடுபட்டாள். 2 எட்டு உள்ளே வந்து கேட்கிறேன் என்றான் அவன் ஓர் அழுத்தத்துடன். வேலையை செய்தபடியே வருத்தப்பட வேண்டும் என்று தானே இந்த வேலையை செய்ய சொன்னீர்கள் என்று திரும்பினாள் அவள். கரெக்ட் என்றான் அவன் திருப்தியுற்ற குரலில். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கதை லாஸ்ட் ஆயின்னு வந்துடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது கதை. இனிமேல் எல்லா கதையும் பாருங்கள், கேளுங்க. இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.